Welcome to Sasi media. இந்த வீடியோவில் நம்ம என்ன பேச போகிறோம்னா, வா வார வாரம் வந்து குறும்படம் பார்ப்போம் இல்லையா? இந்த வாரம் குறும்படம் கண்டிப்பாக இருக்கிறதுக்கு நிறைய வாய்ப்புகள் இருக்குது. அதில் ரெண்டு விஷயமும் சாண்ட்ரா பற்றி தான். சாண்ட்ராவுக்கு தான் கண்டிப்பாக குறும்படம் போட்டாகணும். அவங்க பண்ண நிறைய விஷயங்கள், ஏற்றுக்கப்படாத சில விஷயங்களை அவங்க பண்ணியிருக்காங்க. என்ன அப்படிங்கிறத இந்த வீடியோவில் நம்ம ஃபுல்லாக டிஸ்கஸ் பண்ணலாம். நீங்கள் இன்னும் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணனா சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு இந்த வீடியோவை லைக் பண்ணி. ஃபஸ்ட்டு எடுத்த உடனே சாண்ட்ராவுக்கு ஏன் குறும்படம் போடணும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, முதல்ல வந்து இந்த டாஸ்க் நடக்கும்போது சுபிக்ஷாவை அவங்க அடித்தது, அவங்க உண்மையாகவே வந்து அவங்கள அடித்தாங்க. என்ன நடந்தது அப்படிங்கிறத சொல்கிறேன். அது லைவ்லேயும் போட்டாங்க, இல்லை அது ஒன் ஹவர் எபிசோட்லேயும் வந்தது, லைவ்லேயும் பார்த்தேன் நான். என்ன அப்படின்னா, அந்த டாஸ்க்கு அன்னைக்கு நைட்டு வந்து சுபிக்ஷா என்ன பண்ணியிருப்பாங்க அப்படின்னா, இதை திருடுறதுக்கு வந்திருப்பாங்க. அந்த டைமண்ட் திருடுறதுக்காக, அந்த நெக்லஸை திருடுறதுக்காக வந்திருப்பாங்க. அப்படி வந்த உடனே கிட்டத்தட்ட ஒரு முக்கால் மணி நேரம் இருக்கும். பிரஜன் வந்து கைட் பண்ணிக்கிட்டே இருந்தாங்க. அவங்க அப்படியே கொஞ்சம் கொஞ்சமாக நவுந்து வந்து அப்படியே வந்து உக்காந்தாங்க. கண்டிப்பாக அவங்க எடுத்துருவாங்க அப்படிங்கிற ஒரு நம்பிக்கை எனக்கே இருந்தது. அவ்வளோ நேரம் அவங்க வந்து பிளான் பண்ணி கொஞ்சம் கொஞ்சமாக அந்த டிஸ்கவரி சேனல்லாம் போடுவாங்கல்ல, வேட்டையாடுறதுக்கு எந்த மாதிரி போகும்னு, அந்த மாதிரி போட்டு காமிச்சிக்கிட்டு இருந்தாங்க. சபரி இல்லைன்னா எடுத்துருப்பாப்புல. சரி, இது முடிஞ்சிச்சு. முடிஞ்சதுக்கு அப்புறமேட்டுக்கு என்ன ஆச்சு அப்படின்னு பார்த்தீங்கன்னா, அடுத்த நாள் அந்த காலையில் என்ன பண்ணுறாங்க, அவங்க சேரில் வந்து உட்காந்துருக்காங்க. செயின் எங்கே இருக்கோ அங்கே வந்து உட்காந்துருக்காங்க. அப்போ இவங்க வராங்க, சாண்ட்ரா வந்து வராங்க உட்கார்றதுக்கு. ஆனால் அது அவங்க இடம் தான், சாண்ட்ரா டீமோட இடம் தான். அவங்க நகை இருக்கிறனால அவங்க வந்து நீ ஏந்திரி, நான் உட்காரணும், நாங்கள் தான் சேர் போட்டு வச்சுருக்கோம் ஏந்திரின்னாங்க. அதுக்கு சுபிக்ஷா என்ன சொன்னாங்கன்னா, இல்லை இல்லை இது பிக் பாஸ் வீடு, இங்கே யார் வேணால் உட்காரலாம், நான் இங்கே சும்மா உட்காந்துருக்கேன், இதில் உங்களுக்கு என்ன பிரச்சனை அப்படின்னும் போது, இல்லை இல்லை நான் நான் தான் உட்காரணும், நீ ஏந்திரி அப்படின்ற மாதிரி நியாயம் பேச, அந்த நேரத்தில் தான் நம்ம வினோத் வந்து ஆதிரிக்கிட்ட ஏதோ பிரச்சனை பண்ணிக்கிட்டு இருந்தாருன்னு நினைக்கிறேன். அப்போ இவங்க ஏந்திரி ஏந்திரி ஏந்திரின்னு சொல்ல அவங்க முடியாதுன்ட்டாங்க. அப்போ அவங்க வந்து டக்குன்னு அந்த சேர்லேயே பாதியில் உக்காந்துட்டாங்க. அதுவே தப்பு. அவங்க உட்காரலன்னா அவங்க டீமில் உள்ளவங்கள்ட்ட பேசி கூப்பிட்டு பேசியிருக்கலாம். டக்குன்னு உக்காந்துட்டாங்க. சரி ஓகே உட்காரலாம், பிரச்சனை இல்லை அப்படின்னும் போது உட்காந்துட்டாங்க. அவங்க அப்படியே கொஞ்சம் கொஞ்சமாக நவுந்து அவங்க கையில் வந்து உக்காந்துட்டாங்க. சுபிக்ஷா இப்போ என்ன பண்ணாங்கன்னா, கொஞ்சம் கையை நவுத்துங்க அப்படிங்கிற மாதிரி சொன்னாங்க. உடனே சுபிக்ஷாவுடைய நெஞ்சிலேயே அடிச்சிட்டாங்க. ஆனால் அடித்தது உண்மைதான். பிரஜனும் பார்க்குறாரு. ஆனால் என்னென்னா அவர் எதுவுமே கண்டுக்கல. ஏன்னா அவங்களுடைய வீட்டுக்காரவங்க இல்லையா, கேட்கல. ஆனால் இவங்க வந்து கத்தி சொல்கிறாங்க, இந்த போல் என்ன அடித்தாங்க என்ன அடித்தாங்க அப்படின்ற மாதிரி. எவனுமே கேட்க. இப்போ முந்தா நாள் ஒரு பிரச்சனை வந்துச்சு. ஆனால் முந்தா நாள்லேயும் அவங்க தான் போய் விழுந்தாங்க. ஆனால் அந்த இடத்துல யார் மேலே தப்புன்னு தெரியல. ஆனால் கானா வினோத் மேலே அந்த இடத்துல தப்பு இல்லை, அவர் ஓடி தான் வந்தார். பட் இவங்க டீமுக்குள்ளேயே தள்ளுமுள்ளு வந்து விழுந்தாங்களான்னு சரியாக எனக்கு தெரியல. அப்போ ஒரு பிரச்சனை வரும்போது அவங்கள அடிச்சிட்டாங்க. தலை தலை தலைன்னு அங்கே ஒன்று ஒன்று சுற்றிக்கிட்டு இருக்குல்ல வீட்டுக்குள்ளே, எதை இருந்தாலும் வந்து கேட்குற தலை வந்து கேட்கவே இல்லை. யாருமே கேட்கல. பிரச்சனை உட்காந்துருந்தாரு, அவரும் கேட்கல, யாருமே கேட்க மாட்டா. விக்கல்ஸ் மட்டும் ஏதோ ரெண்டு வார்த்தை கேட்டாப்புல, நீங்கள் அடிச்சிங்க நான் பார்த்தேன் அப்படிங்கிற மாதிரி சொல்லிட்டாப்புல. இதில் எனக்கு என்னன்னா, உங்கள் சேர் தான் நீங்கள் உட்காரலாம், அதெல்லாம் ஒன்றும் பிரச்சனை கிடையாது.
அவங்க சேர்லேயே நீங்கள் உக்காந்துட்டீங்க பாதி, உட்காந்ததுக்கப்புறம் எதுக்கு அடிக்கிறீங்க? அந்த பொண்ணு வயசு என்ன, உங்கள் வயசு என்ன? உங்களுக்கு ஏழு கழுத வயசு ஆகுது, அந்த பொண்ணை போட்டு அடிக்கிறீங்க, அது தப்பு இல்லையா? பிக் பாஸ் வீட்டுக்குள்ளே யாரையும் யாரையும் தொடக்கூடாது. அதுதான் அந்த ப்ராங்க் வந்து ப்ர பிரஜன் பண்ணதோடைய விளைவு தான். ஈஸியாக எடுத்துக்கிறாங்க. இப்போ இதே சாண்ட்ராவை யாராவது அடிச்சிருந்தா என்ன இருக்கும்? பிரஜன் சும்மா விட்டுருப்பாரா? வீட்டில் வேற யாராவது அடித்தா அவங்க சும்மா விட்டுருப்பாங்களா? அது பாவம் இல்லையா அடிக்கிறது? அந்த பொண்ணு சொல்லுது என்ன அடிச்சிட்டாங்க அடிச்சிட்டாங்க, ஒருத்தவங்களும் கேட்கல. நியாயத்தின் பக்கம் நிற்கிற பார்வதி கூட அதை கண்டும் காணாத மாதிரி. ஏன்னா அவங்க டீம் இல்லை சாண்ட்ரா. அன்னைக்கு இன்னொரு பிரச்சனை பாருங்க, அந்த கடைசி நாள் டாஸ்க்கு முடியுது, பார்வதியே எஃப்ஜே திட்டுறான். தப்பு தான், அவங்கள இழுத்து அவன் பேசியிருக்க கூடாது, அதெல்லாம் ஓகே தான். பார்வதி ஃபைட் பண்ணுறாங்க, அழுகுறாங்க, ஓகே. அழுவ கூட இல்லை, கோபமாக பேசிட்டு கொஞ்சம் அழுகுற மாதிரி வந்துட்டாங்க. பேசுகிறாங்க, கமருதீனும் கேட்குறாப்புல, நீங்கள் ரெண்டு பேரும் லவ் கண்டென்ட் தான் பண்ணிக்கிட்டு இருக்கீங்க அப்படின்லாம் ஏதாவது சொல்கிறாப்புல. ஆனால் அவன் சொன்னது சரிதான், ஆனால் சொன்ன விதம் சொன்ன இடம் இது ரெண்டுமே தப்பு. ஏன்னா ஒருத்தவங்களை பற்றி பேசும்போது இன்னொருத்தவங்களை பற்றி பேசக்கூடாது இல்லையா? கமருதீனுக்கு உனக்கு சண்டைனா கமருதீனை பற்றி பேசிட்டு போயிருக்கணும். அப்போ பார்வதியே அவங்களுக்காக குரல் கொடுக்குறாங்க. அதெல்லாம் முடிஞ்சிட்டு அதுக்கப்புறம் சாண்ட்ரா உட்காந்து அழுதுகிட்டு, பார்வதி உனக்கு இப்படி ஒரு நிலைமையா, இது தேவையா உனக்கு, ஏற்றி விடுற வேலை உனக்கு தேவையா? அதுவும் பார்வதிக்கு ஒரு பிரச்சனை சும்மா இருப்பாங்களா? அவங்க அவங்களுக்காக கேட்டாங்க. பார்வதிக்காக வந்த பிரச்சனை பார்வதியே அழுவல, இந்த அம்மா உட்காந்து அழுவுது. சரி, இது ஒன்று. அடுத்த விஷயத்துக்கு போவோம். லைவ் பார்த்தவங்களுக்கு தெரியும், ஒன் ஹவர் எபிசோடில் போட்டாங்களா என்னன்னு எனக்கு சரியாக ஞாபகம் இல்லை. ரம்யா, யானா, அதுக்கப்புறமேட்டுக்கு சாண்ட்ரா மூணு பேரும் உட்காந்து பேசிக்கிட்டு இருக்கும்போது கனி வந்து ஒட்டு கேட்பாங்க. அது எல்லாருக்குமே தெரியும். கனி வந்து ஒட்டு கேட்பாங்க. அவங்க ஒட்டு கேட்டது தான் ஊருக்கே தெரியும். ஏம்மா இது கூடவா உன்னால் உருப்படியாக செய்ய முடியாது, ஒட்டு கேட்க போயிட்ட, அதை ஒழுங்காக கேட்கலாம்ல. அவங்க வரது கூடவா தெரியாமல் உட்காந்து காதை அப்படியே வெளியில், அதுவும் கழுத்து வந்து பாதி வெளியில் இருக்குது, இதுக்கு பேர் ஒட்டு கேட்குறதா, அதுக்கு ஸ்ட்ரைட்டாகவே வந்து உட்காந்துடலான்னு ரம்யா வந்து சொன்னுச்சு. அந்த இடத்துல யார் ஒட்டு கேட்குறானே உங்களுக்கு தெரியல. அப்போ வியானா சொல்கிறாங்க, சுபிக்ஷா வந்து ஒட்டு கேட்குறாங்க அப்படின்னு. நீலாம் ஒரு பெஸ்ட்டு ஃப்ரெண்டு, கேட்கறது கனி வந்து ஒழுங்காக பார்த்துட்டு நீ சொல்லணும். கனியும் இங்கே அது வேலையை ஒழுங்காக செய்யலை, நீங்களும் ஒழுங்காக செய்யலை. தலையை மட்டும் பார்த்துட்டு சுபிக்ஷா தான், சுபிக்ஷா அவ்வளோ ஹைட்டாவாக இருப்பாங்க, சுபிக்ஷா தான் கேட்குறாங்க அப்படின்னும் போது இவங்க சாண்ட்ரா சொல்கிறாங்க, ஏதோ ஒரு நாய் சொன்னாங்க, சரியா எனக்கு ஞாபகம் இல்லை, நாயோட கம்பேர் பண்ணி சொல்கிறாங்க. அவங்களுக்கு சுபிக்ஷாவை பார்த்தாவே ஏன் ஆகலைன்னு தெரியல. ரொம்ப நாளாகவே நான் கவனிச்சிக்கிட்டு இருக்கேன், சுபிக்ஷாவை வந்து ஒரு மாதிரி கேவலமாக தான் அவங்க பார்க்குறாங்க. ஏற்கனவே ஒரு டேப்லெட் பற்றி பேசியிருந்தாங்க இல்லையா, இப்போ வந்து நாய் அப்படிங்கிற மாதிரி நாயோட கம்பேர் பண்ணி பேசுகிறாங்க. இது வந்து தப்பு இல்லையா? கண்டிப்பாக Vijay Sethupathi வந்து இதை கண்டிப்பாக இன்றைக்கி கேட்கணும். ஏன்னா ஒரு விஷயம் அடித்தது, இன்னொன்று நாய், இதெல்லாம் வந்து ஒரு நேஷ்னல் டெலிவிஷனில் வந்து இப்படிலாம் பேசலாமா? விஜய் டிவியில் இது எல்லாரும் பார்க்குற ஒரு ஷோ, அங்கே போய் அந்த பிள்ளைய நாயின்னு சொன்னதுக்கப்புறம் பெஸ்ட்டு ஃப்ரெண்டுன்னு சொல்கிறாங்களே வியானா, அவங்க ஒரு வார்த்தை கண்டிக்கலாமா இல்லையா? அக்கா அப்படி சொல்லக்கூடாது, நாயெல்லாம் கம்பேர் பண்ண, அவங்களும் அதை கேட்டுட்டு உட்காந்துருக்காங்க. இதுங்களுக்கெல்லாம் ஃப்ரெண்டுக்கான அர்த்தமே தெரியுமா தெரியலையான்னு தெரியல. எனக்கு தெரிஞ்சு கானா வினோத்துக்கு தான் தெரியுது.
அவர் மட்டும்தான் ஃப்ரெண்டுக்கு ஒரு பிரச்சனைனா ஏஞ்சி போகிறார். கமருதீன் தப்பே பண்ணாலும் அவனுக்கு போய் முட்டு கொடுக்குறாப்புல இல்லை, அதான் ஃப்ரெண்ட்ஷிப். சரி தப்பு அப்புறம் வருவோம். அவர் போய் நிற்கிறார்ல. எதுக்கு சொல்கிறேன்னா இதை கண்டிப்பாக Vijay Sethupathi இன்னைக்கு அட்ரஸ் பண்ணுவார்னு நான் நம்புறேன். ஏன்னா இந்த குறும்படம் எதுக்கு சொல்கிறேன்னா தெரியாதவங்க தெரிஞ்சுக்கணும். இந்த நாயின்னு சொல்கிறது, அடிக்கிறது, இதெல்லாம் வந்து ரொம்ப தப்பான ஒரு விஷயம். கண்டிப்பாக பார்ப்போம் இன்னைக்கு Vijay Sethupathi இதை அட்ரஸ் பண்ணி கேட்குறாரா இல்லையா அப்படிங்கிறத நம்ம பொறுத்து இருந்து பார்ப்போம்.